ஏ லைவ்ல தான்டா இருக்கு கார்த்தி.
அதாவது ஆன் பண்ணிட்டாங்க பேர். ஆன் பண்ணிட்டேன், வந்துருச்சு எல்லாம். ஓகே, இப்போ நான் ஆரம்பிக்க போறேன் ஸ்ட்ரீம்.
ஸ்ட்ரீம் எப்படி ஆரம்பிக்கிறது? இப்ப எப்படி அந்த இது கொண்டு வர்றது? ஓ, இப்போ அந்த கேமிங் இதுல எப்படி கொண்டு வர்றதுன்னு நான் கேக்குறேன். அது எப்படி நம்ம எப்படி ஆன் பண்ணி எப்படி கொண்டு வர்றது?
சரி, இப்போ நான் அந்த லைவ் உள்ள போ.
இரு ஒரு நிமிஷம். எனக்கு இதுல காட்டுதா? ஏ எனக்கு இதுல காட்ட மாட்டேங்குதுடா கார்த்தி. கார்த்தி, இந்த பாரு, நீ லைவ் போட்டிருக்க தெரியுது.
இங்க பேர் to start streaming allow access to my camera and microphone.
ஆனா
இன்னும் இதுவே ஆன் பண்ணல. அலோ இது ஆன் பண்ணக்கு அப்புறம் தான் நமக்கு இதுவாகும்.
கான் பண்ண ஆன் பண்ண.
ஆன் பண்ணிருக்கேன். இதுக்கப்புறம் தான் நமக்கு டி ஸ்டைலு கஸ்டமைசேஷன் இன்னும் எவ்வளோ இருக்கு. இதை கூட பண்ணாம கிரியேட் ஸ்ட்ரீம்க்கு இதான் மெயின். செலக்ட் Bruce Lee gaming ஒருத்தர்.
அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா அது ஃபில்அப் பண்ணு.
நெக்ஸ்ட் கஸ்டமைசேஷன் ஸ்லோமோ கிடையாது. Live chat replay, live chat participate mode any one இருக்கு.
replay இருக்குடா, ரிப்ளே எல்லாம் போடுறா.
நீ எனக்கு தெரியும். Live reaction message delay.
Next visibility public. Okay
பப்ளிக்கா?
Done. Camera இது இல்லாம அதனால தான் இவ்வளவு நாள் வராம இருந்திருக்கு. இந்த கர்மாந்திர கூதியார் கோ லைவ், கோயிங் லைவ். சரியா? இது கூட தெரியாம நீ உக்காந்து இருக்க. கேமரா இது கூட ஆன் பண்ணாம நீ உக்காந்து இருக்க. இதுல என்ன குறை சொல்ற? நானும் போட்டு போட்டு பாக்குறேன், தட்டுறாங்க, கேமரா ஒர்க் ஆக மாட்டேங்குது.
நான் எங்கடா எதுல கேமரா?
போய் பார்த்தா பர்மிஷனே ஆன் பண்ணல.
இது நீ தான்டா பாக்குறேன். நான் லைவ் மட்டும் போட்டிருக்கேன், எதுவுமே காட்டல.
புரியுது. சரி, இது உன் சேனல் பேர் என்ன? ப்ரூஸ்.
இப்ப நீ அந்த அப்ளிகேஷனுக்கு போகணும்னு நினைக்கிறேன்.
இது ஏதோ காமிக்குது.
அது செட்டிங்ஸ் மாறி போச்சு. பொறுமையா, பொறுமை, பொறுமை, பொறுமை. என்னடா?
சரி, நான் கூட இதுதான் பேசணும்னு நினைச்சேன். ஸ்ட்ரீமிங் ஆன் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் சரி.
சுத்தி தான்டா இருக்கு.
இது
சுத்தி தான்டா இருக்கு. Connect streaming software to start. Stream start ஆயிடுச்சா என்னன்னு தெரியல எனக்கு. இப்போ கார்த்தி, நான் சொல்றது மட்டும் பண்ணு.
இப்போ இதுல என்ன பண்ண? யூடியூப்ல பார்க்கலாமா? இதுக்கப்புறம் என்ன பண்ண? இவ்வளவு கிட்ட வந்துட்டேன் நான். இதுக்கப்புறம் கனெக்ட் பண்ண வேண்டியதுதான் விஷயம். அந்த ரெண்டுத்தையும் இணைக்கணும், அதுதான் ப்ராப்ளம் இப்ப.
அது எப்படின்னா, இப்போ அந்த கீயை போட்டு தான் வந்தியா?
இல்லையே. நான் என்ன கீ போடலாம்?
அந்த கீ போடணுமே. இப்போ ஸ்டுடியோவில் இருக்கா?
இரு, மைக்ரோஃபோனுக்கு நம்ம வந்து இதை செட் பண்ணிக்கலாம். மைக் தான் இல்ல செட்.
இது எப்படியோ போடுறாடி. இது எப்படா இது பண்றது? இது கட் பண்றது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்?
ஐயோ, மொத்தமா போச்சு.
செட் பண்ண கஷ்டப்பட்டு செட் பண்ண
இதெல்லாம் இருக்குது.
எப்ப
இரு, இதுல அந்த அப்ளிகேஷனை கொண்டு வருவோம் வா. வாடா, அந்த அப்ளிகேஷன்.
என்னது?
அந்த கேம், இந்த கேம்டா. அதான்டா நம்ம ஒரு லைவ் போடணும்னு ஒரு கேம், அது பேர் என்னது? ஈவில் வித்தினா.
ஆமா,
அது எங்க இருக்கு இங்க? எங்கடா ஈவில்?
உள்ள போ.
உள்ள போக கூடாது. அது தூக்கிட்டு அப்படியே வந்து இதுல சொரு.
எதுல?
அப்படியே சொரு.
இது இதுலயா?
அதுல இதுல இல்ல, இதுல. சரி சரி, தெரியல, விட்டுரு. யூடியூப்ல பாடுறான்.
நீ இந்த மயிறு தான் நான் சொன்னேன்.
இது என்ன, அது புதுசா இருக்குது, இங்க வந்து நிக்குது.
அது அப்படியே வை. How to start stream and connect with YouTube, go live in Tamil.
என்னது இது?
வேற வழி இல்ல.
How to start stream and connect with YouTube Go Live.
Hello everyone, welcome to Endless Knowledge. இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, நமக்கு தேவையான பிராட்காஸ்ட்.
அடுத்தது கீ ஃப்ரேம் இன்டர்வல். நல்லா கவனிங்க, மைக்ரோசாஃப்ட் எட்ஜ். ஸோ நீங்க எத்தனை வாட்டி போய் நீங்க கனெக்ட் அக்கௌண்ட் போயிடலாம்.
ஓ, இன்னும் இவ்வளோ வேலை இருக்கா?
இதுதான் மைக்ரோ.
இதை நான் பார்க்க மாட்டேன்.
நல்லா கவனிங்க, நாம கனெக்ட் அக்கௌண்ட் கொடுத்து யூடியூப் சேனலோட அக்கௌண்ட்டை நாம என்ன பண்ண போறோம், கனெக்ட் பண்ண போறோம்.
கனெக்ட் பண்ண வரோம்.
ஸோ கனெக்ட் அக்கௌண்ட் நீங்க கிளிக் பண்ண உடனே டிஃபால்ட் ப்ரௌசர் பாத்தீங்கன்னா ஓப்பன் ஆகும்.
கேன்வாஸ் வாங்க.
நல்லா கவனிங்க, நம்ம சிஸ்டம்ல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 4 ப்ரௌசர்ஸ் இருக்கு. அதுல நம்ம சேனல் குரோம் ப்ரௌசர்ல தான் பாத்தீங்கன்னா லாகின் ஆயிருக்கு. பட் டிஃபால்ட் ப்ரௌசர் பார்த்தோம்னா மைக்ரோசாஃப்ட் எட்ஜ். ஸோ நீங்க எத்தனை வாட்டி போய் நீங்க கனெக்ட் அக்கௌண்ட் கொடுத்தாலும் இந்த டிஃபால்ட் ப்ரௌசர் தான் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த ப்ரௌசர்ல நீங்க உங்க அக்கௌண்ட்டை லாகின் பண்ண போறதா இருந்தாலும் சரி. பட் என்ன விஷயம்னா, ஜஸ்ட் நாம இப்போதைக்கு டிஃபால்ட் ஆப்ஸ்ல போயிடலாம். ஓகே, டிஃபால்ட் ஆப்ஸ்ல போயிட்டு வெப் ப்ரௌசர்ல மைக்ரோசாஃப்ட் எட்ஜ் இருக்கு. அதை நான் இப்போதைக்கு என்ன பண்றேன், குரோம் சேஞ்ச் பண்றேன். ஏன்னா ப்ராட்காஸ்ட் ஏற்கனவே நம்ம கிரியேட் பண்ணனால திருப்பி உட்கார்ந்து வேலை செய்ய முடியாது. ஸோ அதனால கனெக்ட் அக்கௌண்ட் கொடுத்து ஜஸ்ட் நம்ம சேம் நம்மளுடைய அக்கௌண்ட் நம்ம என்ன பண்ணலாம், லாகின் பண்ணிக்கலாம். ஸோ ஓபிஎஸ் ஆக்சஸ் கேக்குது, ஜஸ்ட் நம்ம கண்டினியூ கொடுத்து இந்த ஆக்சஸ் நம்ம ப்ரொசீட் பண்ணிக்கலாம். அண்ட் இப்போ ஓபிஎஸ்ல கனெக்ட் அக்கௌண்ட்ல நம்மளுடைய அக்கௌண்ட் பாத்தீங்கன்னா பெர்ஃபெக்ட்டா கனெக்ட் ஆயிருக்கும்.
சரி,
ஸோ இன்னொரு நேரம் ஒவ்வொரு செக்ஷன்லயும் நம்ம பண்ண செட்டிங்ஸ் இன்னும் சேவ் பண்ணல, ஜஸ்ட் நம்ம அப்ளை பண்ணி ஓகே கொடுத்துடலாம்.
அப்ளை பண்ணிட்டேன்.
ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க அப்ளை கொடுத்தோம்னா யூடியூப் சேட் பாத்தீங்கன்னா ஓப்பன் ஆயிருச்சு. ஜஸ்ட் நம்ம ஓகே கொடுக்கலாம். நல்லா கவனிங்க, ரைட் சைடுல கண்ட்ரோல்ஸ் இருக்கு இல்லையா, அங்க நமக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒன்னு ஸ்டார்ட் ஸ்ட்ரீமிங் அண்ட் இன்னொன்னு மேனேஜ் ப்ராட்காஸ்ட்.